குளிர் அடிச்சது டிசம்பர் மாதம், இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சம்மர் ஆரம்பிச்சாச்சுங்கோ. வீட்டில் ஃபேன் இல்லாமல் படுக்க முடியலைங்கோ. 110 டிகிரி வரைக்கும் போகும் வெயில். வட இந்தியாவில் பயங்கரமான வெயில் வந்து வெயில்னால சாகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஊரில் அவ்வளோ அதிகம் இல்லை. பட் எங்கெல்லாம் மலை இருக்கோ, திருச்சினா மலைக்கோட்டை இருக்கு, அந்த மலையில் எங்கெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேர்வை அதிகமாக போகும். குழந்தைகளுக்கு நல்ல கண்டிப்பாக சொல்லணும். ஏதோ அந்த ஐஸ் ஃப்ரூட் எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க, சாப்பிடக்கூடாது. என்னென்னமோ சொல்கிறாங்க, கொக்கோ கோலாங்கிறாங்க, ஜிகிர் தண்டாங்கிறாங்க. அதெல்லாம் அவசியம் இல்லை. வீட்டிலேருந்து ஒரு நல்ல பாட்டிலில் குளிர வச்சு தண்ணி, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூல் வாட்டர் கொடுத்து அனுப்புங்க. லைம் ஜூஸ் இருந்தால் லைம் ஜூஸ் போட்டு அனுப்புங்கன்னு. ஒரு நாளைக்கு 2 லிட்டர்னாலும் மினிமம் தண்ணி சாப்பிடணும். ஒரு டம்ளர் தண்ணி 200 மில்லி, 10 டம்ளர் தண்ணி சாப்பிடணும். உடம்புல வேர்வை அதிகமாக அதிகமாக பெரியவங்களும் பெண்களும் அதிகமாக வேலை பண்ணுறவங்களும் ரோட்டில் வெயிலில் வேலை பண்ணுறவங்களும் அந்த சன் ஸ்ட்ரோக்குன்னு வரும். அது வராமல் தடுக்கிறதுக்கு தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணி போடக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, கல் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா இன்னும் ஜாஸ்தி தொந்தரவு வந்துடும். வெயிலில் கொடை வச்சு அனுப்புங்க குழந்தைகளுக்கு, கொடை கொடுங்க. கேரளாவில் இந்த கொடை வைக்கிறது ரொம்ப காமன். கொடை வைங்க, வெயிலில் சுத்தாதீங்க. பகல் வெயில், ஈவினிங் ஒரு வெயில் இருந்தால் தப்பில்லை, விளையாடுங்க. ஆனால் தண்ணி நிறைய குடிக்கணும். Minimum 10 tumbler, 200 2000 milli, that is 2 litre இருந்து 3 லிட்டர் தண்ணி குடிங்க. யூரின் நல்லா வரணும். யூரின் சரியாக வரலைன்னா பிளட்டு திக்காயிடும், யூரின் திக்காயிடும், யூரினில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடும், யூரினில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடும். வேர்வை குறைஞ்சிச்சுன்னா டீஹைட்ரேஷன் வரும். குழந்தைகளுக்கு வாமிட்டிங் வருது, டீஹைட்ரேஷன் வந்துன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும். வெயில், அளவான வெயில் நல்லது. அதிகமான வெயிலில் சுத்த வேண்டாம். குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்கிறேன், கடையில் போய் அது இதுன்னு சாப்பிடாதீங்க. வீட்டில் பண்ணுற சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க. டிஃபன் கேரியரில் ஐஸ் ஃப்ரூட், ஐஸ்கிரீம் எல்லாம், மாதுளம்பழம் ஜூஸ் குடிங்க, உடம்புக்கு நல்லது. உடம்புல வியாதி வராது. கண்ட கண்ட ஜூஸ் சாப்பிட்டா வயிற்றால போகும், காலரா வரும். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.